Hello viewers, Mahanadhi new promo. இந்த இடத்துல விஜய் இருந்துட்டு, தாத்தா காவேரிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தாத்தான்றாங்க. ஆமாடா, நானும் நைட்டு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். காவேரி கிட்ட என்னதாம்மா பிரச்சனைன்ட்டு எவ்வளவோ கேட்டேன்டா. ஆனால் காவேரி எந்த ஒரு பதிலுமே சொல்லலைன்றாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவன் மனசுலேயே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தாத்தா. அவளுக்கு என்ன பிரச்சனைன்றதை நம்ம தெரிஞ்சு அதை சரி பண்ணணுன்றாங்க. சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. நானும் எவ்வளோ கேட்டேன் தாத்தா, ஆனால் அவள் உண்மையை சொல்லலை. நீங்களாச்சும் வந்து கேளுங்க. டேய், நானும் உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏமா அப்பப்போ தனியாக இருக்கேன்னு எவ்வளோ கேட்டேன்டா. ஆனால் அப்பயுமே வந்து அந்த பொண்ணு எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லலை. பாவம்டா, அந்த பொண்ணு இதை மனசில் வச்சுட்டு இருக்கேன்றாங்க. என்னடா மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனையா, நீ ஏதாச்சும் வந்து அந்த பொண்ணு சொல்லிட்டியா? ஐயோ தாத்தா, நான் எதுக்காக காவேரியை சொல்ல போகிறேன்? நான் காவேரி கூட நீ வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது காவேரி மனசை போய் நான் கஷ்டப்படுத்தவனா? காவேரியை நான் எதுவுமே சொல்லலை, அவளை கஷ்டப்படுத்தவும் இல்லை. இப்போ காவேரிக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல தாத்தான்ட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுற பார்த்துக்கலான்றாங்க. உடனே காவேரி கிட்ட பேசுறது சரியானுவாங்க. காவேரி இங்கே வாமான்றாங்க. சொல்லுங்க தாத்தா, உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏன் விஜய் கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிற, விஜய் அவாய்ட் பண்ற அப்படின்ட்டு எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாத வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.